நன்றியுடன் மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களுக்காக அருள் புரிய உம்மை வேண்டுகின்றோம். அதனால் புத்துயிர் அளிக்கும் உமது அருளை பெற்றுள்ள நாங்கள் உமது கொடையை முன்னிட்டு என்றும் பெருமை கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
இறை வார்த்தையின் விழுமியங்களை வாழ்வாக்க சென்று வருவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு, என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு. லீபானின் நீர்த்துணையே, தாவீதின் கோபுரமே, சாரோனின் மலரழகே, சீயோனின் அருள்மகள், என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு. கன்னிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. கன்னிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மை வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. இயேசுவின் தாசனாய் என்னை வாழ வைத்ததே. இயேசுவின் தாசனாய் என்னை வாழ வைத்தது. அன்பே அருளே அமுதே அழகே நீ வாழ்க, நீ வாழ்க. என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
மகா பரிசுத்த இயேசுவின் திரு இருதயமே, மகா பரிசுத்த இயேசுவின் திரு இருதயமே, மகா பரிசுத்த இயேசுவின் திரு இருதயமே, புனித மரியாளின் மாசற்ற இருதயமே, புனித சூசையப்பரே, புனித இன்னாசியாரே, புனித அந்தோணியாரே, புனித செபஸ்தியாரே, புனித பிரான்சிஸ் சவேரியாரே, புனித திருமுழுக்கு யோவானே, தந்தை மகன் தூயாவின் பேராலே நிலையான புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கே எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சியும் உண்டாக கடவது.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 ஆமென்.
தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.